எம்மாவூருக்கு போன சீஷர்கள் கண்கள் தெளிந்த போது அவர்கள் இயேசுவை கண்டார்கள் என்று பைபிள்ல இருக்கு. இயேசுவை பார்க்க முடியும். அவர் நம்மையில் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடியும். பிரகாசம் உள்ள மனக்கண்ல சபையை கண்கள் தெளிவாகட்டும். இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் எல்லாருடைய மனக்கண்ணை என்ன ஆக்கி வைத்திருக்கிறான்? குருடாக்கி வைத்து. நீ பாத்திரக்கூடாது, நீ பாத்திரக்கூடாது, நீ வந்து நம்பிட்டே இருக்கணும். என்ன நம்பிட்டே இருக்கணும் தெரியுமா? இப்ப ஆண்டவர் வந்தாலும் நான் போயிருவேன் போயிருவேன்னு சொல்லிட்டு உன்னுடைய நிலைமை எந்த இடத்தை சரி பண்ணணுமோ அந்த இடத்தை நீ சரி பண்ணாம இருக்கணும். எந்த இடத்தை சுத்திகரிக்கணுமோ அந்த இடத்தை நீ சுத்திகரிச்சிடக்கூடாது. அப்படி நீயே உன்னை ஏமாத்திட்டே இருக்கணும். அதனாலதான் நான் ஐஸ்வர்யவான் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும். ஏய், நீ இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் வந்தேன் நான் வாந்தி பண்ணி போட்டுருவேன் அப்படி இருக்கிற, அது உனக்கு புரியவே இல்லை. அதனால நீ ஒண்ணு பண்ணு, நீ கண்ணாடி வாங்கி போட்டுக்கோங்கிறார். உன் கண்ணு தெரிய மாட்டேங்குது உனக்கு. இந்த வேதத்தோடு பழகி கொள்ளுங்கள், வேதத்தோடு பழகி கொள்ளுங்கள். வந்தோம் வசனம் கேட்டோம் போனோம் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கிறோம் நமக்கு தெரியணும். நம்ம எந்த அளவு வீக்கா இருக்கிறோம். என் கண்ணு தெளிவா இருக்கணும். அந்த கண்கள் தெளிந்ததுனாலதான் ஒரு குறி சொல்லுகிற ஆவியை உடையவள் பவுலை வந்து வாழ்த்தின போதும் பவுல் அதிலே விழவில்லை, விழவில்லை. ஏன்னா அவன் கண்ணு தெளிவா இருந்துச்சு. கண்கள் தெளியட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.